அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகமே பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய ஒருவருடைய ஆட்சி முறை எப்படி இருந்தது அப்படின்றத இன்ஷால்லா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி, காந்தி முதல் கெஜ்ரிவால் வரை உமர் அலி அல்லாஹு அன்ஹு ஆட்சியை கொண்டு வருவேன் என்று சொல்கிறார்களே, அப்படி என்னதான் ஆட்சி செய்தார் உமர் அலி அல்லாஹு அன்ஹு பார்ப்போமா? தனது ஒரு கண் பிடுங்கப்பட்ட நிலையில் ஒருவன் ரத்தம் வடிய வடிய வந்து நீதி கேட்டாலும் அவனது எதிரி வரும் வரை அவனுக்கு நீதி வழங்கி விடாதே. ஏனெனில் அவனது எதிரி ஒருவேளை இரண்டு கண்களும் பிடுங்கப்பட்ட நிலையில் வரக்கூடும். திருடியவன் கை வெட்டப்பட வேண்டும். பசியை அடக்க ஒருவன் திருடனாகினால் அந்நாட்டின் ஆட்சியாளன் கை வெட்டப்பட வேண்டும். எனது ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு ஆடு பசியால் இறந்தாலும் அல்லாஹ் என்னிடம் மறுமை நாளில் அதை பற்றி விசாரித்தே தீர்வான். சுப்ஹானல்லாஹ். இப்படி ஆட்சி செய்யும் ஒருவரை யாராக இருந்தாலும் கண்டிப்பாக விரும்பதான் செய்வார்கள். இப்படிதான் உமர் அலி அல்லாஹு அன்ஹு ஆட்சியை எல்லாரும் நேசிப்பதற்கு காரணமாக இருந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி முறை அமைய நம்ம அனைவரும் அதிகமாக அல்லாஹ்விடம் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.